உலகெங்கும் நிறைந்திருக்கும் தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் அந்தியூர் சுதாகர், பாரம்பரிய முறை ஜோதிட ஆராய்ச்சியாளர். இன்று நாம் காணக்கூடிய தலைப்பு, கும்பராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த வருட பிறப்பு விசுவாவசு வருடம் திங்கட்கிழமை ஒன்றாம் தேதி சித்திரை மாதம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதி இந்த வருடம் பிறக்குது. இந்த வருடம் முழுவதும் உங்களுக்கு கிரகங்களுடைய அமைவுகள் எப்படி இருக்குன்றதை நம்ம தெளிவாக விவரமாக பார்க்கலாம். கும்பராசி அன்பர்களுக்கு சொல்லணுமா, அஞ்சு வருஷமாக ஏழரை சனியில் நீங்கள் பட்டப்பாடு கொஞ்சமல்ல நஞ்சமல்ல. இந்த நிமிஷம் கூட வலி வேதனைகளை சுமந்து நிற்கக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. உங்களை மாதிரி இருந்தவங்களும் இல்லை, இன்னைக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்களும் இல்லைன்ற அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டீங்க. இன்னைக்கு எடுத்த ஒவ்வொரு ப்ராஜெக்டும் ஹார்ட் ஒர்க்கும் ரிஸ்க் எடுத்தீங்க, கஷ்டப்பட்டீங்க, எவ்வளவோ பாடுபட்டீங்க. பட்ட பாடுக்குண்டான பலன் அடைய முடியல. நைன்டி நைன் பர்சன்ட் சக்ஸஸ்ஃபுல், கடைசி ஒரு பர்சன்ட்ல அதை ட்ராப் ஆகுது. ஒரு பர்சன்ட்ல ட்ராப் ஆகக்கூடிய விஷயம் மீதி தொண்ணூத்தொம்போதையும் போல்டாக்கிடுது. அதனால் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் கொஞ்சம் காலகட்டமாகவே உங்களுக்குள்ள இனம் புரியாத மன அழுத்தங்கள், இந்த மன அழுத்தங்களால் என்ன ஆயிடுச்சுன்னா, எதுலையாவது நம்ம இறங்கி ஒரு விஷயத்தை செய்தாலும் அந்த விஷயங்கள் நமக்கு முழுமையாக கை கொடுக்குமா, இது நடக்குமா அப்படின்ற நம்பிக்கையை இழக்கக்கூடிய அளவுக்கு பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. இதில் யாரை நம்பி சில விஷயங்களை ஒப்படைச்சி இவங்க தான் நமக்கு எல்லாம் நினச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு வந்து நிறைய பாதிப்புகளை செய்யக்கூடிய நிலைமை, உங்களுக்கு வேண்டியவங்க உங்களை விலகி உங்களை விட்டு விலகி போகக்கூடிய ஒரு சூழல். இவ்வளோதானே வாழ்க்கை, இவ்வளோதானா நம்மளுடைய நல்ல மனசுக்கு கிடைச்ச ஒரு கிஃப்ட், இவ்வளோதானான்ற அளவுக்கு எல்லாமே உங்களை நீங்கள் ஆறுதல் படுத்திக்கிட்டு இன்றைக்கும் வைராகியத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்ந்து சாதிக்கணும்னு நினச்சி உங்களுடைய இலக்கை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்கள் எதிர்பார்த்த அந்த வாய்ப்பு, அந்த வளர்ச்சிக்குரிய நேரமும் இப்போ உங்களுக்கு கிடைச்சிருக்கு இந்த வருடம். ஏன் இதை இவ்வளோ ஸ்ட்ராங்காக நான் சொல்கிறேன்னா, உங்களுக்கு ஒரு புறம் ஜென்மச்சனி ஆல்ரெடி பெயர்ச்சி ஆயாச்சு. அவர் இரண்டாம் பாவத்தில் நிற்கிறார். இரண்டாம் பாவத்தில் நிற்கக்கூடிய சனி கடைசி ஸ்டேஜ் போகும்போது நல்லதை கொடுக்கறதுக்கு தயாராக இருப்பார். அதை நல்லா மனசில் வச்சுக்கிங்க. செய்யக்கூடாத சில விஷயங்கள் மைனஸில் மனசில் வச்சு செய்யுங்க. மீண்டும் எல்லாரையும் நம்ப வேண்டாம். நம்புங்க, முழுசாக நம்பாதீங்க. என்னதான் நம்பிக்கையோடு நீங்கள் சில விஷயங்களை ஒப்படைச்சாலும் உங்களுடைய முழு ஈடுபாடு அங்கே இருக்கணும். உங்களுடைய கண்ணோட்டம் அங்கே இல்லாமல் எதையும் விட்டுறக்கூடாது. அடுத்தது உங்களுடைய லக்னத்திற்கு, உங்களுடைய ராசியினுடைய லக்னத்திற்கு சனி சுபராக இருந்தால் கண்டிப்பாக சொல்கிறேன், கும்பராசி அன்பர்கள் சிலர் அவங்க வாழ்க்கையில் இந்த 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 ராசியில் கண்டிப்பாக சொல்கிற கடந்த அஞ்சு வருஷத்துலேயே அவங்க டாப் லெவலில் இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. நான் எல்லாருக்கும் சொல்லலை, சுபராக இருக்கக்கூடிய சிலர் கண்டிப்பாக இதை அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். பெரிய லெவலில் சக்ஸஸ்ஃபுல், வீடு பூமி சார்ந்த விஷயங்களில் நல்ல மேன்மைகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் அவங்களுக்கு கிடைச்சிருக்கும். அப்போது ஒரு சில விஷயங்கள் ஜாதகத்தை பொறுத்து சில விஷயங்கள் மாறும். அதனால் அவர் சுபராக இருந்துட்டா அவங்க வந்து உங்களுக்கு எடுக்க மாட்டார், அவர் கொடுக்க ஆரம்பிச்சிடுவார். அடுத்தது இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருக்கணும். சுபராக இருந்து இரண்டாம் சுத்து ஏழரை சனியாக இருந்துட்டால் போதும், உங்களுக்கு நிகர் யாருமே இல்லை. ஏன்னா ஒருவேளை உங்களுடைய லக்னம் யதார்த்தமாக ஒரு தனுசு லக்னமாக இருந்துட்டாலே, இல்லை அதே லக்னம் ஒருவேளை ஒரு ரிஷப லக்னமாக இருந்துட்டாலோ, இப்படியெல்லாம் இருக்குது சில கணக்குகள். இதெல்லாம் பாசிட்டிவ். ஒருவேளை உங்களுக்கு அதுவே கடக லக்னம் சிம்ம லக்னமாக இருந்துட்டால் நிறைய பிரச்சனைகள், வீண் வம்புகள், வழக்குகள், பிரச்சனைகள், ஏன் வாழணும், எதுக்காக பிறந்தோம்னே தெரியலையே, நம்ம ஏன் இப்படி எல்லாமே இருக்குது, திறமை இருக்குது, ஆற்றல் இருக்குது, எல்லாம் இருக்குது. பட் அதனால் மற்றவங்க வளர்ச்சி அடைவாங்க, நீங்கள் வளர்ச்சி அடைய முடியாத நிலைமைக்கு ஆளாக இருப்பீங்க. அப்போது இந்த கும்பராசி ஆல்ரெடி இந்த ஏழரை சனியினால அந்த பாதிப்புகள் தான். இன்றைக்கி நீங்கள் வழிகாட்டினவங்க நல்லா இருக்கிறாங்க, உங்கள் காட்டின வழியில் போனவங்க சக்ஸஸ்ஃபுல்லாக அடைஞ்சிட்டாங்க, உங்களோட நட்பு வச்சவங்க இன்னைக்கு பெரிய இலக்குகளில் உருவாக்கிட்டாங்க. பட் நீங்கள் அதே எடுத்து செய்தால் அது அப்படியே ஃபெயிலியர் ஆகுது. இப்படி ஒரு சில விஷயங்கள் இந்த இடத்துல இருக்குது. அதனால் இந்த சனி இந்த இடத்துல இருக்கிறதுனால நமக்கு நெகட்டிவான்னு நினைக்க வேண்டாம். அது பாசிட்டிவ் அதில் இருக்குது. பெரிய லெவலில் ஒரு சக்ஸஸ்ஃபுல் உங்களுக்கு உண்டாகும், உருவாகும். அதனால் பெரிய லெவலில் ஒரு நல்ல மேன்மையும் மேனேஜ்மெண்ட் உருவாக்குவீங்க. பட்ட கடனை தீர்க்கக்கூடிய வாய்ப்புகள் பிறக்க போகுது. இது ஏன் உங்களை ஸ்ட்ராங்காக சொல்கிறேன்னா, gurupeyarchi ஒரு பக்கம் இந்த வருடம் பிறந்து கரெக்டாக முப்பது நாள்லேயே மே மாதம் பதினஞ்சாம் தேதியே gurupeyarchi ஆகிடும். குரு பகவான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்கே இருக்கிறாரு? பஞ்சமஸ்தானத்தில் வந்து நிற்கிறார். அவர் பார்வை எங்கெங்கே விழுது? உங்கள் லாபஸ்தானத்தில் விழுது. உங்கள் ராசியை பார்க்குறாரு.
அடுத்தது உங்களுடைய கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஒன்பது பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த பார்க்குறாரு. எவ்வளோ பெரிய அருமையான அமைப்பு. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும்னு சொல்லுவாங்க. அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து இன்னும் அதனுடைய பலன்கள் மாறுபடும். அவர் ஒன்பது பதினொன்று லாபஸ்தானம் பாக்கிய ஸ்தானம் உங்களுடைய ராசியை பார்க்குறாரு. அப்போ கண்டிப்பாக எத்தனை நாள் உங்களால் முடிக்க முடியாத பல விஷயங்களை முடிச்சு காட்டுவீங்க, சக்சஸ்ஃபுல் உண்டாக்கிடுவீங்க. டாப் லெவலில் உங்களுடைய வளர்ச்சி இருக்கும். மற்றவங்க உங்களை கண்டு வியப்படைகிற அளவுக்கு உங்களுடைய ஒவ்வொரு மேனேஜ்மெண்ட்டும் இருக்கும். இதில் ரொம்ப நாள் தீராத பிரச்சனைகளும் மனசில் இருந்த பாரமும் தீரக்கூடிய ஒரு காலமாக இது இருக்க போகுது. குறிப்பாக அஞ்சுன்றது பிள்ளைகள் சம்மந்தப்பட்ட இடம் இல்லையா? புத்திர பாக்கியம், அந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் நீங்கிடும், அவங்களுடைய கல்வி ஆற்றல் பெருகும், அதுலேயும் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் பரிபூரணமாக தீரப்போ தீங்க தீந்துரும். நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்சிடும். அவங்கக்கிட்ட நல்ல ஒரு கிளாரிட்டியை நீங்கள் சந்திப்பீங்க. அதுலேயும் அவர்கள் திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு திருமண முயற்சி எடுத்து எடுத்து தடைப்பட்டு போச்சுன்னு நினைச்சிங்கன்னா கண்டிப்பாக இப்போ அது உங்களுக்கு கிளிக் ஆகிடும். அந்த வருஷத்தில் அருமையான இடத்துல அமையும். ஏன் இப்போ அந்த இடத்திற்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடத்த குரு பார்க்குறாரு இல்லையா? அப்போ அஞ்சாம் வீட்டிற்கு பாக்கிய சம்மந்தப்பட்ட இடம் ஐந்தாம் வீடு இல்லையா? அங்கிருந்து ஐந்தாம் வீடு அது. அப்போ அங்கேயும் குரு பார்வை விழுது. அப்போ திருமணமும் நடந்து புத்திரபாகியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இந்த வருடத்திலேயே இருக்கு. அதனால முயற்சிகளை பலப்படுத்துங்க. பூர்வீக சொத்துக்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்ந்துரும். குலதெய்வ வழிபாடுகள் கை கொடுக்கும். அதுலேயும் பூர்வீக சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் நீங்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உங்களுக்கு பிறக்கும். இதுல குறிப்பா சொல்லணும்னா அந்த குரு பார்வை ராசியை பார்க்கறதுனால பிள்ளைகளுக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். ஒருவேளை அவங்க உங்களை தாண்டி ஏதாவது ஒரு முடிவுகள் எடுத்து அந்த முடிவுகளால அவங்க மீண்டு வர முடியாத ஒரு சூழலுக்கு ஆளாய் இருந்தால் கண்டிப்பா உங்க முயற்சியாலையும் இந்த கிரக பெயர்ச்சியாலையும் மீண்டும் நீங்க நினைக்கிற மாதிரியான ஒரு இலக்கு உடையற அடையிறதுக்கு உண்டான வழிகள் பிறக்கும். கும்பராசிக்கு ஒரு பிரச்சனை என்னன்னா, உங்களை மாதிரி நல்லவங்க யாருமே இல்லை. எல்லாத்துக்கும் வளைஞ்சு கொடுப்பீங்க. எந்த அளவுக்கு வளைஞ்சு கொடுக்க முடியுமோ கொடுப்பீங்க. கணக்கு போட மாட்டீங்க. பெருந்தன்மையாக நடந்துக்குவீங்க. உங்க நட்பு கிடைச்சவங்க கொடுத்து வச்சவங்கன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு நற்குணம் படைச்சவங்க. ஆனா உங்க வாழ்க்கையில எது எடுத்தாலும் லேட்டாவே அமையுது. ரொம்ப கஷ்டப்படுறீங்க, ரொம்ப பாடுபடுறீங்க. ஒரு திருமண முயற்சி கூட எடுத்தா அது உடனே ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது, இழுத்துக்கிட்டே போகுது. சம்மந்தமே இல்லாம நம்மளை விட கெப்பாசிட்டி கம்மியா இருந்தாலும் பரவாயில்லை, அந்த பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கலாம், வசதியே இல்லைனாலும் பரவாயில்லை அப்படின்னு ஒரு முயற்சி எடுத்து அங்கே போய் நீங்கள் ஒரு முடிவு எடுத்து இதோ ஆச்சு இதோ ஆச்சுன்னு எல்லாம் நெருங்கி வரும். கடைசி நேரத்தில் பார்த்தா அப்படியே காரணமே இல்லாமல் மூன்றாவது நபர்களினுடைய தலையீடுகளால் என்ன நடந்ததுன்னே தெரியல, கடைசியில் பாதிக்கப்பட்டது நீங்கள், அவமானப்பட்டது நீங்கள். இதனுடைய விளைவுகள் திருமணத்திற்கு மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்டே போயிடும். அந்த அளவுக்கு மன உளைச்சலுக்கு ஆளாக இருந்திருப்பீங்க. அதனால் இது எல்லாத்திற்குமே கடவுளுடைய அனுகிரக ரீதியில் இந்த gurupeyarchi ஒரு சக்ஸஸ்ஃபுல் அளிக்கக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. மூவ் பண்ணுங்க, ஒரு அருமையான மேன்மைகள் அளிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும்னா உங்களுடைய இந்த க கிரக பயிற்சியில் ராகு பகவான் உங்களுடைய ஜென்மத்துக்கு வந்து நிற்கிறார், கேது பகவான் ஏழாம் வீட்டில் நிற்கிறார். அப்போது நீங்கள் எந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா ஒரு முடிவு எடுக்கும்போது கொஞ்சம் யோசித்து சிந்திச்சு செயல்பட்டு எடுக்கணும். ஆதாரப்பூர்வம் இல்லாத சில விஷயங்களில் அவசரப்பட்டு இறங்கிட வேண்டாம். திடீர் திடீர்னு சில ஐடியாஸ் வரும், டக்குன்னு அதற்கு ஒரு முடிவு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்க வேண்டாம். ஒரு சில விஷயங்கள் நீங்கள் முடிவெடுங்க, ஒரு சில விஷயங்கள் மற்றவங்ககிட்ட கேட்டு கூட ஆலோசனை எடுத்து ஒருத்தருக்கு ரெண்டு பேர்கிட்ட பேசி அதுக்கப்புறம் அந்த முடிவில் எடுங்க. அவசரப்பட்டு இறங்கிடாதீங்க, அவசரப்பட்டு வாக்கு கொடுத்துடாதீங்க, நான் ஆச்சேன்னு சொல்லிடாதீங்க, ஜாமீன் கையெழுத்து போட்டுறாதீங்க, வண்டி வாகனங்களில் வேகமாக வேண்டாம். தயவு செய்து ரொம்ப எச்சரிக்கையாக மூவ் பண்ணுங்க. இதை மட்டும் பார்த்துக்குங்க. ஏன்னா இந்த ராகு உங்களை துஷ் பண்ணி விடுவார், உங்களை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக விடுவார், வேகமாக வேகப்படுத்துவார். சடனாக வீட்டில் இருப்பீங்க, மிஸ்ஸஸ் கிட்ட இல்லை கன்னிராசி சாரி கும்பராசி பெண்கள் கணவர்கிட்ட இல்லை கணவர் மனைவி கிட்ட சடனாக ரேஸ் ஆகிடுவீங்க, டக்குன்னு கோவப்பட்டுருவீங்க. அந்த ஒரு நிமிஷத்தில் நீங்கள் கோவப்படுறது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளைக்கு நிம்மதி இல்லாத அளவுக்கு குடும்பத்தில் போயிட்டே இருக்கும். இது எல்லாமே இந்த இடத்துல கிரியேட் பண்ணும் இந்த ராகு கேது. அந்த விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. ஏழாம் இடத்துல கேது இருக்கார். அது ஏழாம் வீடுன்றது உங்களுக்கு சூரிய பகவான் வீடு இல்லையா? அப்போது என்னன்னா அந்த அரசு உத்தியோகம் அரசு சார்ந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாயிடும். அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகள், நல்ல நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். பட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நட்பு ரீதியில் உங்களோட பழைய நட்பு ரீதியில் இருக்கிறாங்களே, இத்தனை நாள் உங்களோட இருக்க அவங்க விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கும். யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு கெஸ் பண்ண முடியாது. யார் உங்களுக்கு வேண்டியவங்க நினைச்சிங்களோ அவங்களே உங்களுக்கு வேண்டாதவங்கள மாறக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே இருக்குது. அதனால் சற்று இந்த விஷயத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. கும்பராசி அன்பர்கள், நீங்கள் ஒரு இடம் மாற்றங்கள் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். ஆனால் ராகு ஜென்மத்தில் நிற்கிறதுனால இந்த இடத்துல இருக்கிற வேலையை விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போகலான்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த வேலையை அடையறதுக்குள்ள இந்த வேலையை விட்டுற வேண்டாம். இந்த வேலையை செஞ்சுக்கிட்டே முழுசாக கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் அந்த இடத்துக்கு நீங்கள் மாறணும். அவசரப்பட்டு விட்டுட்டு அந்த பக்கம் போய் நீங்கள் கமிட்மெண்ட் கொடுத்துட்டீங்கன்னா சடனாக அங்கேயும் குழப்பங்கள் வந்துடும், இந்த இடத்துலையும் குழப்பங்கள் வந்துடும். கடைசியில் எதுக்கும் அந்த பக்கமும் போக முடியாமல் இந்த பக்கமும் போக முடியாமல் ஒரு மோசமான ஒரு சூழ்நிலைக்கு ஆளாகக்கூடிய ஒரு சூழல் நிறைய பேருக்கு கடந்த காலகட்டங்களில் வாழ்வாதாரமே பாதிக்கப்படக்கூடிய நிலைமை. டியூ கட்ட முடியல, என்னால் வந்து ஃபீஸ் கட்ட முடியல, குடும்பத்திற்குண்டான தேவைகளை பூர்த்தி பண்ண முடியல, எல்லாம் கடன் வாங்கி இதெல்லாம் எப்படி நான் சரி பண்ண போகிறேன் அப்படின்ற குழப்பத்தோடு நிற்கக்கூடிய நிலைக்கெல்லாம் ஆளாயிட்டீங்க. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சிந்திச்சு தெளிவாக செயல்படுங்க. பட் பலமான வளர்ச்சி இருக்குது. வளர்ச்சிக்குரிய பாதையில் போகும் பொழுது கொஞ்சம் கவனமாக போனால் போதும், வேறெல்லாம் ஒன்றும் வேண்டியதில்லை. அதே நேரத்தில் ஆரோக்கிய ரீதியில் கடந்த காலகட்டங்களில் தூக்கம் இல்லை, பல யோசனைகள், பல சிந்தனைகள், இதனுடைய விளைவுகளால் உங்களுடைய நரம்பு ஜவ்வு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாம் பாதிக்கப்படக்கூடிய நிலைமைக்கு ஆளாயிட்டீங்க. சிலருக்கு கழுத்து பேக் பெயின், ஷோல்டர் பெயின், இந்த பெயின் அப்படியே முதுகெலும்பு, சிலருக்கு இடுப்பு, கிட்டத்தட்ட குதிகால் வரைக்குமே சிலருக்கு பாதிப்புகள் கொடுத்துருக்கும். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற ட்ரீட்மெண்ட்டில் ஒரு கிளாரிட்டி கிடைச்சி உங்களுடைய வேலையை செய்ய முடியாத அளவுக்கு தொந்தரவாக இருந்த சிக்கல்கள் எல்லாம் நீங்க போகுது. வளர்ச்சி அடைய போகிறீங்க. நான் முதல்லயே சொன்னேன், உங்கள் ஜனன ஜாதகம் முக்கியம். அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய சில விஷயங்கள் அவசியம். அந்த லக்னத்தை பொறுத்து பல விஷயங்கள் மாறும்னு நான் சொன்னேன். அதனால் உங்கள் ஜனன ஜாதகத்தை பாருங்கள், பார்த்து ஒரு முடிவு எடுங்க. பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து வாட்ஸ்அப் மூலமாக உங்கள் ஜாதகத்தை அனுப்பி தெளிவாக விவரமாக கேட்டு தெரிஞ்சு அதை சார்ந்த முயற்சிகள் எடுங்க. சக்ஸஸ்ஃபுல் நிச்சயமாக இருக்கும். அதே போல் உங்களுடைய வாழ்க்கை வளமாக அமைந்திட எமது மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம்.